இலங்கை சிறைகளில் அரசியல் கைதிகள் என யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்த கருத்து தமிழ் மக்கள் மத்தியில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டிலுள்ள எந்தவொரு சிறைகளிலும் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளார்கள். இவர்களில் சிலருக்கு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளது. சிலரது வழக்குகள் நீண்ட காலமாகவும் குறுகிய காலமாகவும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டவர்களின் பட்டியலை விரைவாக தயாரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனைகளை பெற்று முன்னெடுப்பதற்கு தயாராகி வருகின்றேன். அரசாங்கத்தினை பொறுத்தவரையில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தொடர்பாக இனமத மொழி பேதங்களுக்கு அப்பால் நியாயமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதையே இலக்காக கொண்டிருக்கின்றது என்றார். இதேவேளை கடந்த நவம்பர் பத்தாம் திகதி வவுனியாவில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, போர் நடைபெற்றமையால் அரசியல் கைதிகள் சிறைகளில் உள்ளார்கள் என்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற்று விரைவில் அவர்களை விடுதலை செய்வேன் என வாக்குறுதி வழங்கியிருந்தார். ஆனால் தேர்தலின் பின்னர் அனுர அரசின் அமைச்சர் சிறைகளில் அரசியல் கைதிகள் எவரும் இல்லை என கூறியிருப்பதானது தமிழ் மக்கள் மத்தியில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் அனுரவும் மக்களை ஏமாற்ற தொடர்ந்து பொய்களை கூறி வருகிறாரா என கேள்விகளை பொதுமக்கள் எழுப்பியுள்ளனர்.